உத்திரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்கம் சார்பில் நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்கம் சார்பில் நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஆர்ப்பாட்டம் வட்ட தலைவர் திருவேங்கடம் தலைமையிலும் மாவட்ட பொருளாளர் சபீர், வட்ட செயலாளர் பெருமாள், பொருளாளர் ரமேஷ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. அதில் கருணையின் அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும், டி கிரேட் வழங்க வேண்டும், பழைய ஓய்வூதியம் திட்டம் அமல்படுத்த வேண்டும், கிராம உதவி உதவியாளர்களுக்கு கிராம நிர்வாக அலுவலராக வேலை வழங்க வேண்டும், பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிராம நிர்வாக உதவியாளர்கள் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு? நிரப்பிடுக. கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்பிடுக. வழங்கிடு. நியாயம் தானா, நியாயம் தானா? கிராம உதவியாளர் சலுகைகளை பறிப்பது நியாயம் தானா? தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடுக, வழங்கிடுக.